பாரிஸில் அறிமுகமாகும் புதிய போக்குவரத்து பாஸ் நடைமுறை தேவையான ஆவணங்கள். ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்ற காலப்பகுதியில் பாரிஸில் சில பாதுகாப்பு வலயங்களுக்குள்ளும் போட்டிகள் நடைபெறுகின்ற இடங்களுக்குள்ளேயும் நடமாடுவதற்கு விசேட டிஜிட்டல் பாஸ் போலீஸ் தலைமையகத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கியூ ஆர் கோட்டுடன் கூடிய அந்த பாஸை பெறுவதற்கு விவரங்களை பதிவு செய்வதற்கான அரசாங்க இணையதளம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. பதிமூன்றாம் திகதி திங்கட்கிழமை முதல் பொதுமக்கள் அதில் தங்களது பதிவுகளை செய்து கொள்ள முடியும். பதிமூன்று வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் பாஸ் வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். நகரின் மையப்பகுதிகளில் சிவப்பு மற்றும் பழுப்பு நிறங்களில் காட்டப்படுகின்ற பாதுகாப்பு வலயங்கள் மற்றும் முக்கிய பகுதிகளுக்குள் வசிப்பவர்கள் மற்றும் அங்கு தங்க உள்ளோர் தொழில் மற்றும் பிற தேவைகளுக்காக அங்கு சென்று வர வேண்டியோர் இந்த பாஸ் வைத்திருக்க வேண்டியது கட்டாயமாகும். பாரிஸ் நகரிலும் புற நகரங்களிலும் பாதுகாப்பு வலயங்களாகவும் போட்டி நடைபெறுகின்ற பகுதிகளாகவும் அமையுள்ள இடங்களின் வரைபடங்களும் அவசியமானவர்கள் எவ்வாறு கியூ ஆர் கோட்டுடன் கூடிய பாஸை பெற்றுக்கொள்வது என்று போன்ற பல விளக்கங்களும் அதில் வழங்கப்பட்டுள்ளன. ஒருவர் தனது பின்வரும் சுயவிபர ஆவணங்களை தயார்படுத்திக் கொண்டு அந்த இணையதளத்தில் பாஸ் கோரி விண்ணப்பிக்கலாம். பெயர், முதற் பெயர், பிறந்த திகதியும் இடமும், இமெயில் முகவரி, வதிவிட தபால் முகவரி, ஆள் அடையாள ஆவணத்தின் பிரதி, ஆள் அடையாள புகைப்படம், பாஸ் பெறும் நடைமுறைகளில் ஒரு பகுதியாக வாகனத்திற்கான அனுமதியையும் பெற வேண்டுமாயின் வாகன பதிவுச் சான்றிதழ், இவற்றை விட மேலதிகமாக சில ஆவணங்கள் கோரப்படலாம். அவை வதிவிட முகவரியை அத்தாட்சிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள், தற்காலிக வதிவிடத்தை அத்தாட்சிப்படுத்தும் ஆவணங்கள், தொழில் வழங்குனரால் அல்லது சேவை நிறுவனத்தினரால் வழங்கப்படும் அத்தாட்சி ஆவணம், தொழில் அடையாள அட்டை, பயணத்துக்கான காரணத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், குறிப்பிட்ட இடத்தில் வாகன தரிப்பிடம் இருப்பதை உறுதிப்படுத்தும் ஆவணம். விண்ணப்பதாரிகள் இவை போன்ற ஆவணங்களை தயாராக வைத்துக் கொண்டு பதிவை தொடங்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.